ராஜா கட் பண்ண தெரியாது ராஜா. இரு ராஜா, கூப்பிடுறேன். என்ன பண்ற? ஒண்ணு தேவையில்ல ராஜா, வை ராஜா முதல்ல நான் கூப்பிடுறேன்.
நீங்க முடிங்க, நீங்க முடிங்க.
நீங்க எடுங்க.
ஏய், தீப்பெட்டி வாங்கிடா. ஏய், ரத்தனம் வந்து வச்சிருக்காரு, கொண்டா.
டிஜிட்டல் இந்தியாவில் போய் என்ன தீப்பெட்டி கேட்குறாங்க? ஃபேன் இருக்கேண்ணா. வா வா, ஃபேன் ஆஃப் பண்ணு.
எடுத்துருங்க, எடுத்துருங்க டக்குன்னு.
ஆ, அவ்வளோதானே. Happy birthday to you.
Video போட்டு கொடுத்துருங்க.
Happy birthday to you, KTL Anna.
Anna, happy birthday to you, happy birthday to you KTL Anna.
Happy birthday to you. Happy birthday to you, KTL அண்ணா. வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு தானே கொடுக்குறாங்க.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஊடக பிரிவின் மாநில தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களது பாசமிகு அண்ணன் KTL அவர்களின் பிறந்த நாள் விழாவை திருச்சி வடக்கு மாவட்டத்திலே மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே பேரூராட்சி கவுன்சிலர் திருமதி பவானி ஞானாகுரு முன்னிலையிலே மாவட்ட பொருளாளர், காங்கிரஸ் கமிட்டியின் லால்குடி சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர், மறைந்த அம்மையார் லோகம்பாள் அவருடைய புதல்வர், இந்த வடக்கு மாவட்டத்தின் பொருளாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த தோழர்களின் தொண்டர்களின் தோளாக விளங்கி கொண்டு அனைவரையும் அரவணைத்து இந்த அரசியல் பயணத்தை மேலோங்க செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய இளையராஜன் தலைமையில் அண்ணன் KTL அவர்களின் பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வாழ்க வளமுடன் அண்ணன் KTL அண்ணன் வாழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திலே அண்ணன் KTL அவர்களுடைய பணிகள் மேன்மேலும் சிறக்க நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். தற்பொழுது ஊடக பிரிவின் மாவட்ட வடக்கு திருச்சி வடக்கு மாவட்ட தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சித்தாம்பூர் நல்லேந்திரன் அவர்கள் அண்ணன் KTL பற்றி சற்று உரையாற்றுவார்.
அண்ணன் KTL அண்ணன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஊடகத்துறையினுடைய நிர்வாகிகளோடு வந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொருளாளர் அண்ணன் இளையராஜா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய லால்குடி நகர தலைவர் ஆனந்தன் அவர்களே, மணச்சநல்லூர் நகர தலைவர் பேரூராட்சி கவுன்சிலர் ஞானகுரு அவர்களே, OBC பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அண்ணன் காடுவெட்டி பழனிவேல் அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறுபான்மைத்துறையினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் ஜான் முகமது அவர்களே, லால்குடி ரத்தினம் அவர்களே, ஸ்ரீ நல்லேந்திரன் அவர்களே, எஸ்சி துறையினுடைய மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய ஊடகப் பிரிவினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊடகப் பிரிவின் சார்பாக, திருச்சி வடக்கு மாவட்ட சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.